பிரச்சின ஒவ்வொரு விதம் விதமா வரும் அல்லாவுடைய நல்லே பிரச்சின ஓய்வாது ஆனால் ஒரு மோமின் ஒவ்வொரு பிரச்சனையும் கண்டு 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 அவன் பலமான மனிதனா மாறுவான் எப்படி பலம் எல்லா பிரச்சனைக்கும் அவன் அல்லாவை ஏசவே மாட்டான் அவன் பொறுப்பான் அவன் சிரிப்பான் ரப்பு எனக்கு என்னை அரவணைக்கிறான் ரப்பு எனக்கு படித்து தருகிறான் அவன் வார்த்தைகள் மாறி இருக்கும் அவன் நடையில் ஒரு பக்குவம் வரும் அவன் ஒழுக்கமாக நடப்பான்

எப்படி பேச விரும்புறான் பிரச்சனை இல்லாட்டி நீங்க தகஜத்துல எழும்புவீங்களா சஜிதால் உட்காருவீங்களா முழு உலகமும் தூக்கம் வானம் என்னிடம் கேட்பவர்களுக்கு நான் கொடுக்க தயார் கேட்கிறீர்களா நான் பாவத்தை மன்னிக்க தயார் இப்ப உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை புல்ல ஐசியூல உங்களுக்கு தூக்கமே வருகிறது இல்ல திரு எழும்புறீங்க சஜிதால் அழுது அழுது அல்லாவோட பேசுறீங்க அல்லாக்கு உங்களை நோவிக்கணுமா அல்லா உங் அல்லா உன்னோட பேச வைக்கிறான் அல்லாக்கு உங்களோட பேசணும் நீங்க அவனோட பேசணும் அவங்களோட பேசணும் இதான் இறக்கம் இது அன்பு நான் கேட்கிறேன் நிறைய இரவுகளை கடந்திருப்பீங்க அற்புதமா பாசமாக நிறைய இரவுகள் எல்லாமே இதை ஆணிட்டு சொல்லுங்க பாங்க வாழ்க்கையில் மறக்க இல்லாத இரவுகள் ரமதான்களுடைய சில இரவுகளாக இருக்கலாம் பெரும்பாலான மோமீன்களுக்கு நீங்க அழுதது ஏன் உங்களுக்கு தெரியாது உங்க கண்ணால் கண்ணீர் கொட்டிச்சு உங்க கல்பு துடிச்சிச்சு நீங்க காணாத ரப்பை நீங்கள் பார்க்க விரும்பினீங்க உங்கள் ரப்பிட்டு எல்லாத்தையும் சொன்னீங்க அவன் உருவம் உங்களுக்கு தெரியாது உங்க கண் அதுக்கு தான் அழுந்துச்சு ரப் அந்த சஜிதா நீங்க கொஞ்சம் நீங்க நிறைய அழுதிங்க அந்த ரமலானுடைய இரவை விட சிறப்பான ஸ்வீட் மெமரி உங்களுக்கு காட்டி மோமீன்களுக்கு நான் கேட்கிறேன் காஃபிர்கள் எக்கச்சக்கமான இரவுகளை கழிக்கிறாங்க முமின்களுக்கு அந்த கொஞ்சின இரவு மாதிரி துடிச்சு துடிச்சு அல்லாட்ட சொன்ன இரவு மாதிரி ஏன் அழுக வந்து தெரியாம நிறைய அழுந்து கொட்டின அந்த இரவு மாறி நான் இன்னும் கொஞ்சம் சஜிதால இருக்கணுமே ஃபீல் பண்ற அந்த இரவு மாதிரி அந்த மாதிரி இரவுகள் நீங்க சில மாதங்கள்ல எவ்வளவு தூங்கினாலும் அவ்வளோ இன்பமா அடைஞ்சிருக்க மாட்டீங்க நான் சொல்றது உண்மையா சொல்றது உண்மை அல்லாவுடையே அல்லா உங்களை கூப்பிடுறான் பேசுறதுக்கு அல்லா உங்களை விரும்புறான் வாங்க அடியார்கள் என்னோட பேசணும் கூப்பிடுறான் பேசணும் ஒரு பிரச்சனை உங்க தலையில வைக்கணும் ரசூல்ல்லாவுடைய அல்லாஹ் கோபம்மா மீராஜுக்கு இவ்வளோ வேகமா எடுத்தால் அல்லாஹ்ரத் அவ்வளோ ஸ்லோவாக ஸ்லோவா அனுப்பினானே கோபம்மா ஏன் அவ்வளோ கோபமா ஒன்போது நாள் தண்ணி மக்கா இருந்து மதியனாவுக்கு ரசுல்லா போனது வேற ரூட்ல அல்லாஹ் கோபமா இப்படா என் போய்விட அல்லாஹ் கோபம் எடுத்து குழந்தைய வெட்டுங்க கோபமா உங்க பொண்டாட்டியும் பிள்ளையையும் விட்டுடு போங்க கோபமா வல்லாஹி இல்ல அல்லாஹிட இறக்கத்தை காட்டணும்டா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யணும் பிரச்சனையை தந்த பொருள் உலகமே கைவிட்ட நேரம் ரப்பூலால நேரடி உதவி காண்ட உடனே உங்களாலும் என்னாலும் தாங்க முடியாது ரப் இன்னொரு படி மேல கால வைப்பீங்க நான் உன்னை நெருங்கி விட்டேன் சின்னது வல்லாகி அடுத்த பிரச்சனை பெருசு உங்கள்ட்ட கேட்கிறேன் இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தது ஃபர்ஸ்டுக்கு நெருப்புல போறதா குழந்தையா இருக்கிறதா எது நெருப்புல ஷுவரா இல்ல அல்லாஹ் நெருப்புல போறது இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் ஒரு ரெண்டு ஆப்ஷன் உங்களை ஒரு பேச்சுக்கு உங்க புள்ள இருக்குது நெருப்புல போடணும் ஒன்று நீங்க நெருப்புல விழுந்து செத்து போங்க இல்லைன்னா குழந்தைய தாங்க குழந்தைய அருங்க ரெண்டு தந்த நீங்க என்ன செய்வீங்க உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தந்தா நெருப்புல விழுங்க செத்து போங்க ஒரு பேச்சுக்கு கட்டாயம் செஞ்சாங்க இல்ல குழந்தை அருங்க இப்படி ரெண்டு தந்தா என்ன செய்வீங்க நெருப்புல உழுவிங்க குழந்தையா இருக்கிற யாராவது இருக்கீங்களா உண்மையா புத்திசாலியா இருந்தா என்ன செய்யணும் புத்திசாலி இருந்தா குழந்தைய கொடுத்தா இன்னொரு பெத்தெடுக்கலாம் நெருப்புல பெரிய பிள்ளை அப்படிப்பட்ட புத்திசாலி இந்த உலகத்துக்கு தேவையில்லை ஒரு மனுஷனுக்குள்ள அன்பு அதை தாண்டி போகும் அன்பு அதை தாண்டி போகும் புரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல ஒரு மனுஷன் என்ன முடிவு எடுப்பான் ஏன் புள்ளே நான் இருக்கிறதா நோ நான் நெருப்புல பாயிரம் நீ வாழு ராஜா அதான் ஒரு வாப்பா அதான் ஒரு உண்மை அல்லா கொடுத்தது நெருப்புல ரெண்டாவது கொடுத்து அதை விட கொஞ்சம் கஷ்டம் பொண்டாட்டியும் புள்ளையும் விட்டுட்டு போகணும் பின்னாடி திரும்ப கூடாது போகணும் யார யார போகணும் நான் பாத்துக்கொள்வோம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து பைனல் அல்லா சொன்ன எல்லாம் முடிஞ்சாச்சா இப்ப அருங்க கொண்டு போய் அறுக்கணும் அல்ல என்ன செய்யறான்

ஊசலாடும் நீங்க கண்ணால பாக்கு ரசூல்ல கையில கொண்டு போய் குழந்தைய கொடுத்தாங்க அவர் வச்ச பேர்ல இப்ராஹிம் அவர் வச்ச பேர்ல இப்ராஹிம் இப்ராஹிம் நபி மாதிரி வரணும் அவ்வளவு இறக்கமா வச்ச பேர் குழந்தை மூச்சு திணறது ஒன்னரை வயசு பதினெட்டு மாசம் இப்ராஹிம் ரசூலோட கண்ணால கண்ணீர் வச்சு சாபங்க யார் ரசூல் அல்லா நீங்க நீங்க குழந்தை கையில அல்லா ரூஹ எடுத்துட்டா அல்லாரும் எடுத்துட்டான் ரசூல ஜனாசா வச்சுட்டு பயா நிகழ்த்தினாங்க மக்கள் தப்பா பேசினாங்க சூரியகரன் என்ன சொன்னாங்க உங்க மகன் மரணத்துக்கு தான் இது ரசூலா சொன்னாங்க இல்ல யார் இதை காண்றீங்களோ ரசூல் அல்லாவோட கோயிச்சாங்களா அவங்க தர்மம் பண்ணட்டும் அவங்க தொலட்டும் அவங்க பிரார்த்தனை ஈடுபட்டு எவ்வளவு நேசம் இருக்கும் ஜனாசாவை கையில் வச்சுட்டு பயான் பண்றதுக்கு சுபானல்ல நாங்க பேசுவோம் செய்வோமா ஏதாவது பேசுனா ஜனாசா அல்லாஹாக்குவார் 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 அல்லாஹ் கூட என்னையாருலே மதீனாவில் வேற எந்த யூனிவர்சிட்டியும் இல்லை இந்த குருவான் கல்பில் இறங்கிச்சு அதான் நான் உங்களுக்கு சொல்றேன் இத ஓதுறதுக்கு ஒரு முறை இருக்குது படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது விளங்குறதுக்கு ஒரு முறை இருக்குது இதை விட்டு போட்டு நாங்க இல்லையே பிளே ஒரு மாமீனுடைய கல்வியில் இறங்கி இறங்கினவன் டோட்ட ஒரு காஃபியில் அவன் கிட்ட வைக்கல சொல்லு ஆயி ஜாபன் ஆயி ஜாபன் நான் ஆச்சரியப்படுகிறேனப்பா ஆச்சரியப்படுகிறேன் அல்லாஹ் உங்களுக்கு எப்படி படித்து தந்துக்கணும் இவ்வளோ மாறிட்டீங்க டோட்டலாக ஒரு மாமின் அவன் அசையவே மாட்டான் ரகுல் அலிசத் ஒவ்வொரு படிப்படியாக அவனுக்கு பிரச்சனை கூடும் அவன் படிப்படியாக அல்லா அவன் இறங்குவான் ஒரு போதும் இந்த பிரச்சனை எனக்கு ஒரே ஒரு இடத்தை காட்டுங்க விட்டான் சில வேலை உங்க பிள்ளைகள் உங்களையே மாத்தலாம் உங்களுக்கு துரோகம் செய்யலாம் உங்க பொண்டாட்டி செய்வாங்க உங்க குடும்பத்தால் செய்யலாம் உங்க நண்பர்கள் செய்யலாம் ரபுல் ஐசத் எங்கேயும் நீங்க பார்க்க மாட்டீங்க அல்லா மோமீன்கள் அந்த ரங்கத்தில் விட்டான் எல்லாம் ஒரு போதும் எங்க துவாக்களை வீணாக்க மாட்டான் எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டான் மோமீன்களை மாமீன்களை அல்லாஹுடைய என் ரப்பு என்னை நேசித்தால் எனக்கு பிரச்சனை தருவான் ஆனால் அவன் என்னை கைவிட மாட்டான்

கஷ்டம் அதுவும் அன்பான மனைவியோட அரவணைப்போட தூங்குற நேரம் ஒரு மனிதன் எழும்புறான் அவனுடைய கல்வி மனைவியை தாண்டி அல்லாவுக்கு அவன் கொடுத்து விட்டான் அல்லாவுக்கு கொடுத்து விட்டான் யார் முதல் வானத்துக்கு வந்தால் நான் எப்படி தூங்குவதையா அல்லாஹ் நான் எப்படி தூங்குவது யா அல்லா நீ முதல் வானத்துக்கு வந்திருக்கிறாயா அல்லாஹ் அல்லா அந்த பாக்கியத்தை எடுக்கும் உங்களுக்கு தரணும் பேசுற நானும் நீங்களும் எல்லா நாளும் தாகஜத்து தொழ மாட்டோம் அல்லாஹைய நல்லடியார்களே அஷைத்தான் நரம்பு நாள் ஓடுறான் இன்ன ஹூ அவன் யாரு இன்ன முபின் அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி அதுவா அவனை எதிரியாக எடுங்க ஒவ்வொரு நாள் உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு சொல்லுங்க அவன் எதிரி உங்க பக்கத்துல எதிரி ஒவ்வொரு நாள் உங்களை பாக்குறான்டா சொல்ல மாட்டீங்களா